உங்களுக்கும் கணக்கம்பட்டியாருக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கு. கணக்கம்பட்டியாரோட நிகழ்ந்த நிகழ்வு ஒன்று சொல்லுங்க.
மூட்டை சுவாமிகள் அப்படின்னா உலகமே தெரியும். அவர் நல்லா இருக்கிறப்ப இவர் வெளியே தெரியல. இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு கூட்டம் எக்கச்சக்கமா போகுதுன்னா வர்ற பக்தர்கள் அனைவரும் முட்டாள் கிடையாது.
ம்.
ரங்கன் எல்லாம் ஒரு பையன் தான். அந்த பையனெல்லாம் அவருக்காகவே பிறந்த பையனாட்டவே. அவர் கூட எங்க போனாலும், பெட்ரோல் பங்கு போனாலும், எங்க இருந்தாலும் வண்டி திருப்பதிக்கு நிகரான கூட்டம் எங்கன்னா கணக்க முடியல. பழனியில கூட்டம் இருக்குதோ இல்லையோ, இவர்கிட்ட அமாவாசை வெள்ளிக்கிழமை இந்த மூட்டை சாமிகளுக்காக சேவை செய்யறதுக்கு பிறந்த மகான்னா சித்தர்கள் தன்னை மறந்து பேசுவாங்க.
ம்.
அவர் பேசுறப்ப வார்த்தைகள் வந்து ஆபாசமான வார்த்தைகளை வரும். அப்ப அப்படி நடக்கக்கூடிய சம்பவத்தப்ப மிகப்பெரிய செல்வந்தம் தான், நல்ல கார்ல வந்திருக்காங்க. சொன்ன அடுத்த செகண்ட் ஆயிரம் பேர்த்துக்கு கூட சாப்பாடு போடுவார்.
ம்.
அப்படிப்பட்ட வசதி படைச்சவர்.
ம்.
அப்படி எந்த சாப்பாடு வந்து யார் யார் எடுத்து சாப்பிடுறானோ வர்ற சாப்பாட்டுல அவனுக்கு தான் யோகன்ட்டே சொல்லியிருக்காரு மனசுல. அந்த சாப்பிட்ட பத்து பேர்ல எனக்கு தெரிஞ்ச அந்த மூணு பேர் இது மிகப்பெரிய மிராக்கல். அவர் வந்து கோயில் சிற்ப வேலை செய்யக்கூடிய சவுதியார்.
ம்.
ஏன்னா இங்க நிக்கிற போடா, உங்க வீட்டுல பானை உடஞ்சி வச்சு போனா முதல்ல அப்படிங்கிறாரு. உங்க வீட்டுல இருக்கிற பானையில அழுகி போச்சுன்ட்டாரு. உள்ள அழுகி போச்சுன்னு என்ன, குழந்தை வந்து
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா சுகமே சுகம்.
ஐயா, உங்களுக்கும் கணக்கம்பட்டியாருக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கு. உங்கள் ஊர்க்காரர் தான் அவர் இல்லையா? உங்கள் ஊரில் நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்க. கணக்கம்பட்டியாரோட நிகழ்ந்த நிகழ்வு ஒன்று சொல்லுங்க ஐயா.
மூட்டை சாமிகளுக்கும் எனக்கு என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊரே தொடர்பு.
ம்.
இதுல உங்களுக்கும் கூட ஒரு பங்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க் இல்லாம நம்ம இந்த விஷயத்தை பேசவே முடியாது.
பேசலை. ஆமாம், நிச்சயமா.
இப்ப எனக்கு சொந்த ஊர் கணக்கம்பட்டினா நீங்க எங்க ஊர்ல தான் வந்து பொண்ணே கட்டியிருக்கிறீங்க, பொண்ணு எடுத்து.
ம். பொண்ணு எடுத்தது. ஆமாம், பொண்ணு எடுத்த ஊர் கணக்கம்பட்டி.
அப்ப எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு மூட்டு சாமிகளுடைய அருளாசி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு சித்தர்களும் பேசக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தர் இருந்துகிட்டே தான் இருந்திருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம், அந்த போயிடுறாங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூட்டை சாமிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி சச்சிதானந்த சுவாமிகள்னு இருந்திருக்காரு.
ம்.
முன்னா பொட்டம்பட்டியில் அவருடைய சபை இருக்கு.
ம்.
அப்ப மீடியா துறை இல்லை, ஆனா தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு மூட்டை சாமிகள் அப்படின்னா உலகமே தெரியும்.
ஆமாம்.
ஏன்னா அவருடைய மகத்துவம் அப்படிப்பட்ட மகத்துவம்.
ம். ம்.
அப்ப ஏன்னா நம்ம அந்த ஊர்ல பிறந்திருக்கிறப்ப அவருக்கு சில பேர் நினைக்கிறாங்க, இல்ல இவரை ப்ரொமோட் பண்ணி பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டாங்க, அவர் நல்லா இருக்கிறப்ப இவர் வெளியே தெரியல, இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு கூட்டம் எக்கச்சக்கமா போகுதுன்னா வர்ற பக்தர்கள் அனைவரும் முட்டாள் கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எல்லா நடக்கக்கூடிய சம்பவங்களுமே உண்மையா நடக்கிறனால அந்த சித்தரை வழிபடுறாங்க.
நிச்சயமா. அது இந்திரா சௌந்தரராஜன் வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பார். எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் வந்து கணக்கம்பட்டியாருக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பை சொல்லியிருப்பார். அவர் முதல்ல தெரியாது, ஆனால் அந்த பார்க்குற நேரில் அந்த வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நடந்த அதிசயங்களை அவர் சொல்லியிருப்பார்.
அதாங்க இதுல ஆதாரத்துக்கு நீங்க கூட சொல்லலாம், உங்களுக்கு அப்படி நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு கூட புதுசா பாக்குறவங்க நினைக்கலாம்.
ம்.
ஆனா அவர் இறந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னோட வீடியோ அவருக்கு அந்த இடத்துல ஒரு லிங்க் ஆகும். அது எப்படிங்கிறது நான் போறப்ப சொல்றேன்.
ம். ம்.
இப்போ முதல்ல இந்த கணக்கம்பட்டியாருடைய மகத்துவம் நம்ம கண் கூட பார்த்ததுன்னு தெரியும்.
ஆமா, நீங்க கூட இருந்திருக்கீங்கல்ல.
சொல்லி கேட்கறது வேற, நம்ம பார்க்கறதுங்கிறது வேற. இப்போ ஆல்ரெடி நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர்ல தான் இருக்கிறேன்.
ம்.
ஆனால் எனக்கு சொந்த வீடு எல்லாமே கணக்கம்பட்டியிலிருந்து சும்மா ஒரு இரநூறு முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் பொட்டம்பட்டி.
ம்.
இதுதான் எங்களுடைய ஊர்.
ம்.
உன்னா எங்களுடைய குலதெய்வம், எங்களுடைய பூர்வீக வீடு, எங்கள் அப்பா பிறந்தது வளர்ந்தது எல்லா அனுபவத்தில் பூரா அங்கே தான்.
ம்.
மூட்டசாமிகள் நடந்து போன விஷயம், ரோட்டில் சுற்றிட்டு இருந்தது வரைக்கும் எல்லாமே எங்கள் அப்பா முதற்கொண்டு பார்த்துருக்காங்க. நல்லா அவங்களுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணாங்கிற விஷயம் தெரியும்.
ம்.
ஆமாம், அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை.
ம்.
இதில் எங்கள் குலதெய்வத்துக்கு பெரிய கும்பிடு கும்பிட்றப்ப அவருடைய வீட்டுக்கு பக்கத்துலயே, அவரோட வீடு பள்ளியோடம், பள்ளியோடத்துக்கு பக்கத்துல தான் வீடு. அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சுத்தி இருக்கிறது பூரா என்னுடைய கோயில் பங்காளி தான்.
ம். ம்.
அவரோட வீட்டுக்கு வாழ்ந்த வீட்டுக்கிட்ட கணக்கம்பட்டியில சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களுடைய பங்காளி தான், உடன் பங்காளி தான்.
ம்.
அவருடைய திண்ணையில தான் இவரெல்லாம் உட்காந்துருப்பாரு. நான் நிறைய டைம் நானே பார்த்துருக்கிறேன்.
ம்.
நம்ம மாசத்துல ரெண்டு டைம்னாச்சும் கணக்கம்பட்டி போயிடுவோம்.
ம்.
கணக்கம்பட்டி போறப்ப நம்மளுக்குள்ள ஒரு ஏக்கம் என்னன்னா, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, நம்ம சொந்த ஊருக்காரர் போய் பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறப்ப அவர் போய் நம்ம நேரடியாக அவரோட இடத்துக்கு போய் பார்க்குறப்ப புதுசாக டக்குன்னு அவர் நுழைய முடியாது.
ம்.
ஏன்னா அவரு பின்னாடி ஒரு பெரிய படையே இருக்கும்.
ம்.
நிறைய பேர் அப்பெல்லாம் சொன்னால் பர்டிகுலராக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரங்கன் எல்லாம் ஒரு பையன் இருந்தான். அந்த பையனெல்லாம் அவருக்காகவே பிறந்த பையனாட்டவே வேலை வெட்டி எல்லாமே கார் டிரைவிங்கிலிருந்து அவர் கூட எங்கே போனாலும் பெட்ரோல் பங்கு போனாலும் எங்கே இருந்தாலும் வண்டி ஓட்டுறதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர்.
ம்.
அதில் பர்டிகுலராக எனக்கு இன்னும் ரெண்டு பசங்க அங்கே இப்போ இல்லை, ஆனால் என்னுடைய ஃபோனில் அடிக்கடி நாங்கள் பேசிக்குவோம்.
ம். ம்.
இப்போ அன்னைக்கு நடந்த சம்பவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்,
ம். நம்ம தெரிஞ்சுக்க விட நேரில் நிறைய கண்டிப்பா.
நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இது உண்மையா இல்லை, ஏன்னா இவ்வளவு கூட்டம் போகுது. இன்னைக்கு வந்து திருப்பதிக்கு நிகரான கூட்டம் எங்கன்னா கணக்கு முடியல தான்.
ம்.
பழனியில கூட்டம் இருக்குதோ இல்லையோ, இவர்கிட்ட அமாவாசை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில போனா பொழுதோட தான் சாமி கும்பிட்டு வெளியே வர முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு அவருடைய மகத்துவம் இருந்தது.
ம்.
இது ஒரு உதாரணத்துக்கு நாங்க இருக்கிறப்ப நடந்த சம்பவத்தை நீங்க தெரிஞ்சு.
நீங்க எப்படி போய் அறிமுகம் ஆனீங்க? நீங்க போன
ஐயா அறிமுகமானோன்னா எனக்குன்னு அந்த ரிலேஷன் இருக்காங்கல்ல.
ம்.
இப்ப என்னதான் இருந்தாலும் எனக்குன்னு ரிலேஷன் அங்க ஒருத்தர் காளிமுத்து அப்படின்ட்டு எங்க சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு, இன்னும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்த வீடுங்கிறப்ப நம்ம ஃபேஸ் பழக்கம் இருக்குமல்ல.
ஆ, பழக்கப்பட்டு ஆமா ஆமா.
இப்போ நம்ம ஊருக்காரங்க தான் இவங்க எல்லாமே வந்து பழனியில போயிட்டாங்க சாமி அப்படி இப்படின்னு அவங்கெல்லாம் நம்ம சொல்றப்ப நம்ம ஃபேஸ் அவர் அவரு தான் ஞான சித்தர். அவர் பார்த்தா அவர் பேரு ஞான சித்தர், பார்த்தாவே தெரிஞ்சுக்கக்கூடிய.
ம்.
அப்ப என்னன்னா நம்ம உள்ளூர்காரங்க போறப்ப வந்து அவர் பெருசா வந்து பெருசா அந்த முடுக்கிறதோ இப்படி விரட்டுறதோ இதெல்லாம் இருக்காது.
அப்போ இப்படி இருக்கக்கூடிய டைமில் நான் ஊருக்குன்னு போனேன்னா அந்த இடத்துக்கு போயிடுவேன்.
ம்.
அவர் எங்கே இருப்பாருன்னா கணக்கம்பட்டியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் அவர் மோகன் ஐயா தோட்டம்.
ம்.
இன்னைக்கு வந்து இந்த நேரத்தில் நம்ம அந்த மோகன் ஐயாவுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களையும் நன்றி நான் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த மூட்டை சாமிகளுக்காக சேவை செய்யறதுக்கு பிறந்த மகான்னா முழுக்க முழுக்க மோகன் ஐயா தான்.
ம். ம்.
அவருடைய தோற்றத்துல தான் இவரை எல்லாமே பராமரிச்சார். அவரு தான் அந்த மோகன்கிறவர் தான் இன்னைக்கு இந்த கோயிலை இவ்வளவு பெரிய அளவுக்கு தெரியுது அப்படின்னா அவருடைய பொருள், அவருடைய ஆவி, அவருடைய உடல் அனைத்தையும் மூட்டசாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டார்.
ம்.
அவருக்கு வந்து என்னதான் இருந்தாலும் எங்க ஊருக்காரராக இருந்தாலும் அந்த மோகன் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ஆ.
அவருடைய தோற்றத்துல தான் இன்னைக்கு அந்த சமாதி இருக்கிறதே அவருடைய தோட்டத்துல தான்.
சமாதி இருக்கு. தோட்டத்துல தான் இருக்கு. ம்.
அவருடைய கதைகளை வந்து கண்கூட பார்த்தது ஒரு தடவை. அது இல்லாம அவர் இறக்குறப்ப அந்த கதைகள் எல்லாம் நடந்திருக்கும். அந்த கதைகளை இப்போ சொன்னீங்கன்னா நீங்க நீங்களே கொஞ்ச நேரத்துல இந்த கையெல்லாம் கூசு.
ம். ம்.
நான் ஒரு டைம் வந்து அங்க போயிருந்தேன், அவரை பார்க்கறதுக்கு போயிருந்தோம். அவர் எப்பயுமே அந்த தண்ணி தொட்டியில் உட்காந்துக்கிட்டு வர்றவங்களை எல்லாமே இந்த கல்லை எடுத்து அங்க போடு, இந்த மண்ணை எடுத்து போடு, குப்பையை எடுத்து போடு, இல்லைன்னா சொட்ட வெயில்ல போய் அப்படியே லைனா இங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் இப்படி வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர்த்த வெயில்ல உட்கார வச்சிருவாரு.
ஆ போடு. உட்கார வச்சு சில மாதிரி படுக்க சொல்லிடுவாரு. கல்லே படுங்கம்பாரு.
இது எல்லாமே அங்க நடக்கும்.
ம். ம்.
எல்லாருமே தெரியாம எதுக்குடா இங்க உட்கார வைக்கிறாரு, இந்த கல்லை தூக்க சொல்றாரு அப்படின்ட்டு. ஆனா அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, சித்தர்கள் தன்னை மறந்து பேசுவாங்க.
ம்.
தன்னை மறந்து பேசுவாங்கன்னா அவர் பேசுறப்ப வார்த்தைகள் வந்து ஆபாசமான வார்த்தைகளை வரும்.
ம்.
ஏன்னா சித்தர்கள் எல்லாருமே அப்படித்தான், அவருன்னு மட்டும் கிடையாது.
ம்.
அப்ப அப்படி நடக்கக்கூடிய சம்பவத்தப்ப நாங்க சைட்ல எல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம். அவர் ஒருத்தர் வந்து டைம் வந்து ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி ஆகுது, சாப்பிட்ற டைம் வரப்போகுது. அவருக்கு ஒருத்தர் வந்து கூல்ட்ரிங்க்ஸு கூல்ட்ரிங்க்ஸு பழத்தை எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாரு சாப்பிட்றதுக்கு. எனக்கு ஏன்டா சாப்பிட கொடுக்குற, இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு நாள் சாப்பாடு வாங்கி தர முடியுமான்னு கேட்குறாரு.
ம்.
அவர் சொன்ன சேலம், அவர் மிகப்பெரிய செல்வந்தன் தான், நல்ல காரில் வந்திருக்காங்க.
ம். ம்.
சொன்ன அடுத்த செகண்ட் ஆயிரம் பேர்த்துக்கு கூட சாப்பாடு போடுவார், அப்படிப்பட்ட வசதி படைச்சவர்.
ம்.
நான் உடனே வாங்கிட்டு வரேன், எத்தனை பேர்னு என்றா அப்படிங்கிறாப்புல. எல்லாமே அங்கே இருக்கிறவங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் முப்பத்தஞ்சு பேர்னு சொல்கிறாரு. அப்போ இது கண் கூட நம்ம பார்த்தோம், அதிசயத்தை பார்த்தோம், இது அதிசயம்.
ம்.
அப்படி பார்க்குறப்ப முப்பத்தஞ்சு பேர்த்துக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வாடாங்கிறாரு. அடுத்த செகண்டு கார் டிரைவர் விட்டு பறக்குது காரு, போயிட்டாங்க.
ம்.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர் சொல்கிறாரு, இவன் சாப்பாடு வாங்கிட்டு வருவானா, சாப்பாடு உங்களுக்கு இப்போ உடனே நீங்கள் சாப்பிட்ற டைமில் ரெண்டு மூணு மணிக்குள்ளே கிடைக்குன்னு நினைக்கிறீங்களா, வரமாட்டான் பாருங்களேன் அப்படிங்கிறாரு. எப்போ கார் வச்சிருக்கிறாப்புல, ஆள் ரெண்டு ஆள் வச்சிருக்கிறா, பழனியில் போய் முப்பது சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்கு ஏன் முடியாது?
ம். ம். முப்பத்தி ரெண்டு சாப்பாடு அவ்வளோதான்.
ஒரு முப்பதோ முப்பத்தி ரெண்டோ அங்கே இருக்கவங்களுக்கு சேர்த்தி வாங்கிட்டு வந்து ஏன் முடியாது?
ஆ. ம்.
சரி இவர் என்னதான் சொல்றாரு சித்தர் அப்படின்ட்டு அப்படியே பார்க்குறப்ப ஒரு மணி ஆகுது, ஒன்றரை மணி ஆகுது. பசி, வெயிலில் சொட் மொட்டை வெயில், வேர்க்குது, ஒழுகுது, பசி கிறக்கம்.
ம். ம்.
உடனே அப்படியே ஒருத்தன் எந்திரிக்கிறான், ஏன்டா அப்படிங்கிறாப்புல. இல்லை சாமி அப்படிங்கிறாப்புல. உடனே அவன் போனவன் சாப்பாடெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே அவளை சாப்பாடு வராது, அவன் சாப்பாடு கொண்டாட மாட்டான், உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது, இருக்கிறவன் இருங்க, போறவன் எந்திரிச்சு போங்கங்கிறாங்க.
ம். ம்.
அதுல பத்து பேர் அஞ்சு பேர் இது மாதிரி ஒரு அங்கங்க அங்கங்க ஒருத்தன் எந்திரிச்சு போறான்.
ம்.
நானும் உட்காந்துக்கிட்டேன், என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு சாமி கையால சாப்பிட்டே ஆகணுன்ட்டு. ரெண்டரை ஆகுது, மூணு ஆகுது, ஒரு பத்து பேர் தான் ஃபைனலாக உட்காந்துருக்குறோம்.
ம்.
அப்ப சொல்றாரு, கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவான். வந்துட்டாப்புல அவரு.
ம்.
வந்த உடனே அங்க இருக்கவங்கள, என்னங்க போனீங்க நீங்க பாட்டுக்கு எவ்வளோ நேரம் சாப்பாடும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல அப்படின்னு பாதி பேர் எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க.
ஆளுக வேற எந்திரிச்சு போயிட்டாங்க.
அவர் சொல்றாரு, ஐயா எனக்கே பெரிய இது ஒரு எனக்கு பெரிய சாமி சொன்ன ஒரு ஒரு செய்கையே என்னால் வாழ்க்கையில செய்ய முடியாமல் போச்சுன்னுட்டு நான் பரிதவிச்சு போயிட்டேன். சாப்பாடு எந்த கடைக்கு போனாலும் நாற்பது சாப்பாடு ஐம்பது சாப்பாடு இருக்கும்.
ம்.
பழனியில் இந்த சாப்பாட்டை நான் மூணு கடையில் வாங்கினேன் அப்படிங்கிறாப்புல.
ம்.
சாப்பாடு இல்லை, இந்த கடையில் பத்து, அந்த கடையில் பத்து, அந்த கடையில் பத்து.
ம்.
இதை வாங்கிட்டு காரில் வர்றேன், கரெக்டாக ஆகி கூட்டிகிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட என்ன கார் வந்து பஞ்சர் ஆகி போயிடுது.
ம்.
மறுக்க சரி அந்த டயரை ஓட்டிட்டு நான் ஏதோ ஆட்டோ பிடிச்சி வந்துடலான்னு ஆட்டோ பிடிச்சி வர ஆட்டோவும் இடையில பிரச்சனை ஆகி போயிடுது.
ம்.
இந்த சாப்பாட்டை கொண்டாந்து கொடுக்கறதுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணி நேரம் ஆகி போச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடியே நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சாமி சொல்லிட்டாருங்க அப்பளையே, உங்கள் சாப்பாடு கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராதுன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்படி எந்த சாப்பாடு வந்து யார் யார் எடுத்து சாப்பிட்றானோ வர்ற சாப்பாட்டில் அவனுக்கு தான் யோகன்ட்டே சொல்லியிருக்காரு மனசுல.
ம்.
அவர் சாப்பாட்டை கடைசியாக அவர் கையில் கொடுத்து சாப்பிட்டது பத்தே பேர், அதுலேயும் நாங்கள் பத்து பேர்.
ம்.
அந்த சாப்பிட்ட பத்து பேர்ல எனக்கு தெரிஞ்ச அந்த மூணு பேர் இன்னைக்கு டாப் மோஸ்ட்ல எங்கேயோ போயிட்டாங்க, பெரிய அளவுக்கு வளர்ச்சியில் இருக்காங்க.
ஓ! அவர் சொன்னாரா? ஓப்பனாவே சொன்னாரா சாமி?
ஓப்பனா கடைசியில வரமாட்டான்னு அவரே தான் சொன்னாரு, சாப்பாடு வந்துடும் அப்படின்னு சொன்னதும் அவரே தான் சொன்னாரு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த சாப்பாடை சாப்பிடுங்கடா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துட்டான்னு சொன்னார்.
ம்.
டாப் போஸ்ட்டுக்கு போகல, இந்த சாப்பாடை சாப்பிட்டு போங்கன்னா நீங்களே வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம்டா அப்படிங்கிறாரு.
ம்.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு மித்தவங்களாம் தெரியாது, ஒரு ரெண்டு மூணு பேர்த்த நான் பார்த்துருக்கிறேன், அவங்க உண்மையாலுமே பொருளாதாரத்துல முன்னே முன்னேற்றத்துக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்ப மூட்டை சாமிகளுக்கு இவன் சாப்பாடு கொண்டாட மாட்டான்னு தெரியுது.
ம்.
எவ்வளவு பெரிய அதிசயம்.
ம்.
கரெக்டா வந்ததுக்கு அப்புறம் இந்த சாப்பாடு வந்துருந்தா கொஞ்ச நேரத்துல அப்படிங்கிறாரு.
ம்.
அதே மாதிரி வருது.
ம்.
பாதி பேர் போனவங்களுக்கு கொடுப்பனை இல்லை, அங்க இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை.
ம். ம்.
இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா?
ம்.
இது வந்து பெரிய மிராக்கல் கிடையாது, சாப்பாடு விஷயம். இதை விட இன்னொரு மேட்ரு சொல்ற பாருங்க, இது மிகப்பெரிய மிராக்கல்.
ம். ம்.
அவரோட மிராக்கல்ல எனக்கு தெரிஞ்சு எங்க ரிலேஷன், எங்க சொந்தக்காரர், நானும் அங்கதான் இருக்கிறேன்.
ம். ம்.
அவரும் அங்கதான் இருக்காரு. இன்னொரு கூட என் பங்காளி ஒருத்தர் அங்கதான் இருக்காரு. அவர் வந்து கோயில் சிற்ப வேலை செய்யக்கூடிய சவுதியார்.
ம்.
அவர்கிட்ட நிற்கிறப்ப ஏதாச்சும் சொல்லுவாரா அப்படின்னு பார்த்துட்டு நிற்கிறப்ப அவர் ஒரே வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஏன்னா இங்க நிற்கிற போடா, உங்க வீட்டுல பானை உடஞ்சி வச்சு போடா முதல்ல அப்படிங்கிறாரு.
ம்.
ஒரு தகாத வா வார்த்தைகளை சொல்றப்ப என்னடா பானை உடஞ்சி போச்சு போடா அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒன்றும் புரியல.
ம்.
அவருடைய பாஷைகள், சித்தர்களோட பாஷை என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரியாது.
ம்.
ஆனா நடந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரியும்.
ம். ம்.
பானை உடஞ்சி போச்சு போடான்னு சொல்றப்ப என்னன்னா, அவங்க வீட்டில் ஆக்சுவலாக வந்து அவங்க சம்சாரம் முழுகாம இருக்காங்க.
ம். ம். ம்.
பனிக்கூடம் உடஞ்சி போச்சு.
ம்.
இது தெரியல. கொஞ்ச நேரத்துலேயே ஃபோனு, இப்படி ஆஸ்பத்திரிக்கு இப்படி பனிக்கூடம் உடஞ்சி போச்சு, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறோம், நீங்கள் உடனே வந்துருங்கன்னு ஒட்டஞ்சத்திரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மஞ்சநாயக்கம்பட்டியில் அவங்க ஒட்டஞ்சத்திரம் ஆஸ்பத்திரி பக்கம் நியர் அதுதான், இல்லைன்னா பழனி ஒட்டஞ்சத்திரம் தான் போனாங்க. ஒரு மனு வீட்டில் உங்கள் வீட்டில் பனிக்கூடம் உடையுதுங்கிறத இவர் எப்படி இந்த இடத்த சொல்ல முடியும்?
அதான், அதான், அதான்.
அதுதான் ஞானி, அதுதான் சித்தர்.
ம்.
பனிக்கூடம் அழுகி போச்சுன்ட்டார். ஒரே விஷயம், உங்களுடைய வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிற பானையில உங்க வீட்டில் இருக்கிற பானையில அழுகி போச்சுன்ட்டார்.
ம்.
அழுகி போச்சுன்னு என்ன அர்த்தம்? பானைனா வயிறு, உள்ள அழுகி போச்சுன்னு என்ன?
ம். குழந்தை.
குழந்தை வந்து இறந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதே மாதிரி அந்த குழந்தை வயிற்றுலேயே இறந்து போச்சு.
ம்.
இது நான் கண்ட அதிசயம், அற்புதம்.
ம்.
இதை நிரூபிக்கிறதுக்கு அவங்களே கொண்டாந்து இந்த இடத்த இன்னொரு நாள் உட்கார வைக்கலாம் அவரை பத்தி சொல்றதுக்கு.
ம். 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 ம்.
இது எவ்வளவு பெரிய மிராக்கிள்,
பெரிய விஷயம். ம்.
இது அற்புதமான பெரிய மிராக்கிள்.
ம்.
இதை விட எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம், அந்த ஊரோட புண்ணியம் அவருனால எனக்கு கிடைச்ச பாக்கியம்னா, அவர் வந்து இறந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ஆமா.
கரெக்டாக ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து அவர் கார்ல போறப்ப தான் ஒரு குறிப்பிட்ட இந்த ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கம் இறந்துட்டார்.
ம்.
இதை விட இன்னொன்று இதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லணும், ஏன்னா சரியான சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்குது.
ம். ம்.
நான் மாருதி அல்டோ கார் தான் வச்சிருக்கிறேன்.
ம்.
அந்த கார்ல பின்னாடி அவரோட படம் தான் நான் கார்ல பின்னாடி போட்டிருப்பேன்.
ம்.
ஒரு நாள் அந்த காரை எடுத்துட்டு அங்கே போயிருந்தேன். கார்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டாரு.
ம். ஆமா. ஏதாவது ஒரு வண்டியில ஏறுவாரு அவரு. ம்.
ஏதாச்சும் ஒரு வண்டியில் ஏறுவாரு. கார்ல உட்காந்துக்கிட்டாரு, ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துக்கிட்டாரு. வண்டி ஏறுறாங்கிறாரு.
ம்.
எங்க பழனி போகுது, பெட்ரோல் பங்க்ல நிக்குது, திருப்பி வருது.
ம்.
எனக்கு என்ன ஒரு இதுன்னா, ஆசையா போக முதல்ல கார் வாங்கியிருக்கிறோம், கடை டிவி போட்டு வாங்கியிருக்கிறோம்.
ம். ம்.
இவர் சொல்லுவாங்க அடிக்கடி வண்டி விட்டுட்டு போயிட்டு அப்படியா, வண்டி விட்டுட்டு போன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம என்னடா பண்றது வண்டி இல்லாம அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வண்டியில அவர் உட்கார்ந்த மணிக்கு நான் இருக்க மணிக்கு அந்த போட்டோ கூட இன்னும் நான் என்ன ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ம். நீங்க எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. நான் போட்டுர்றேன். ம்.
நீங்க கண்டிப்பா ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா என்னோட இது ஃபேஸ் இவ்வளவுதான் தெரியும்.
ம். ம்.
அவங்க சும்மா யாரோ ஒருத்தர் செல்போன்ல எடுத்தது, என்னோட கார் அல்டோ கார் தெரியும், எல்லாமே டீட்டெயில் அப்படியே தெரியும், என் பாதி தான் தெரியும்.
ம். ம். ம்.
அது போட்டோலையும் நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், நிறைய பேர் கண் கூட பார்த்துருக்காங்க.
ம். ம்.
அப்ப அந்த வரப்பிரசாதம் எனக்கு அத்தனை வண்டியில் இருக்கிறப்ப என்னோட காருக்கு கிடைச்சிச்சு.
ம்.
இன்னைக்கு அந்த காரை நம்ம அடுத்த பரிணாமத்துக்கு போனாலும் அந்த காரை இன்னும் பத்திரமா வச்சிருக்கிறேன்.
ம்.
அவங்க
எவ்வளவு செலவானாலும் ஐம்பதாயிரம் செலவானாலும் செலவு பண்ணி செலவு பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஏன்னா அவர் உட்கார்ந்த முன்னாடி உட்கார்ந்திருந்த சீட்டு என்னுடைய மாருதி கார்ல உட்கார்ந்திருந்தார்.
போயிட்டு வந்துட்டு திருப்பி வந்தாரா?
போயிட்டு வந்துட்டு அவர் இறங்கிட்டாரு.
ம்.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னுடைய வாழ்க்கையில.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி அவருக்கு சேவை செய்யறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம்னா இப்ப நான் சொல்லக்கூடிய பாக்கியம்.
ம்.
அவர் இறந்துட்டாரு.
ம்.
இறந்தடைக்கு நடந்த உண்மை சம்பவம் என்னன்னு தெரியணும் உங்களுக்கு, எல்லாத்துக்குமே தெரியணும், இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியணும்.
ம். ம். ஆமா.
இந்த மூட்டை சாமிகளுக்கு